டீசல் பயன்பாட்டை குறைக்கும் நோக்கில் இந்திய ரயில்வே தனது முதல் எல்என்ஜி மற்றும் டீசல் இரட்டை எரிபொருள் டெமு ரயிலை அறிமுகம் செய்துள்ளது. அகமதாபாத்தில் உள்ள சபர்மதி பகுதியில் இந்த புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய டெமு ரயில் தற்போது பயணிகள் சேவையில் இயக்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்து நானூறு ஹார்ஸ் பவர் திறன் கொண்ட இந்த டெமு ரயிலில் திரவ இயற்கை எரிவாயு எனப்படும் எல்என்ஜி பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் டீசல் பயன்பாடு சுமார் நாற்பது விழுக்காடு சதவீதம் வரை குறைக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத் ரயில்வே கோட்ட மேலாளர் வேத் பிரகாஷ், இந்த இரட்டை எரிபொருள் அமைப்புடன் கூடிய ரயில் இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் சோதனை ஓட்டம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார். சோதனைகளின் போது எந்தவித தொழில்நுட்ப சிக்கலும் ஏற்படவில்லை என்றும் தற்போது இது வழக்கமான பயணிகள் சேவையில் இயங்கி வருவதாகவும் அவர் கூறினார். இந்த புதிய தொழில்நுட்பம் மூலம் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடு வாயுக்கள் குறையும் எனவும், இதனால் ரயில் பாதைகளில் காற்று மாசு குறைந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு உதவியாக இருக்கும் எனவும் ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற குறைந்த மாசு கொண்ட ரயில் சேவையை நோக்கி இந்திய ரயில்வே எடுத்துள்ள முக்கியமான முன்னேற்றமாக இந்த திட்டம் பார்க்கப்படுகிறது.